திருப்பாவை பாடல் பத்து ஆண்டாள் இயற்றியது நோற்று ஸ்வர்க்கம் நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய் நாராயணன் அம்மாள் போற்ற நாள் புண்ணியனால் நாள் கூற்றத்தின் வாய்விந்த கும்ப கர்ணனும் தோற்று தோற்றுமுனைக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய் இதன் பொருளானது முற்பிறவில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பிருந்ததன் பயனாக இப்பொழுது சொர்க்கம் போல சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே உன் இல்லக்கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை நீ பேசவும் மாட்டாயோ நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தருவான் முன்னொரு காலத்தில் கும்பகர்ணனை தூக்கத்திற்கு உதாரணமாக சொன்னார்கள் நீ அவனையும் விடுவாய் போல் தெரிகிறது சோம்பலின் இருப்பிடமே கிடைத்தற்கரிய அணிகலனே தடுமாற்றமில்லாமல் கதவை திறந்து வெளியே வா நாம் நீராடப் போகலாம் கோயிலில் திருவிழா என்றால் இடம் பிடிக்க முண்டி எடுத்து முன்னே நிற்கின்றோம் இது சுயநலம் நம்மோடு மற்றவர்களும் சேர்ந்து பார்க்க வேண்டும் என அவர்களுக்கும் இடம் கொடுத்தால் அது பொதுநலம் ஆண்டால் தான் மட்டுமின்றி எல்லோரும் இறைவனை அடைய வேண்டும் என்று அழைக்கின்றார் இத்த பாடலில் நன்றி